ராஜராஜன் வாசன் இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்வுகள், என் கண்ணில் பட்டவைகள், மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி மக்கள் மன்றத்தில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு பொதுநலன் கருதி இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதலில் சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்வதற்காக ஒரு ரயில்வே பாதை அமைப்பதாக ஒரு திட்டம் இருந்தது. அது சற்று கிடப்பில் போடப்பட்டு மீண்டும் அதை ஆரம்பிப்பதாக தெரிகிறது. அதை பற்றி இரண்டு வார்த்தைகள். அதன் பிறகு முக்கியமாக இந்த கிளாம்பாக்கம் பர் பஸ் ஸ்டாண்ட், சென்னை நகருக்குள்ள போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்காக ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கிருந்து கிளாம்பாக்கத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் அங்கிருந்து கனெக்டிவிட்டி வந்து சென்னை ஃபுல்லாக இல்லாததுனால மக்கள் பெருளவுக்கு அவதிப்படுகிறார்கள். ஆகவே அதை பற்றியும் என்னுடைய கருத்துக்களை இங்கே வந்து கொஞ்சம் பதிவு செய்ய விரும்புகிறேன். முதலில் இந்த மகாபலிபுரம் ரயில்வே பாதை. மகாபலிபுரம் என்றது நமக்கு நல்லா தெரியும், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபேமஸ் டூரிஸ்ட் ஸ்பாட். அதுவும் அகில உலக அளவில் பிரசித்தி பெற்ற ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். ஃபாரினர்ஸ்லேருந்து நிறைய பேர் வரக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. அதை வந்து தமிழக அரசு இன்னும் சிறப்பாக அதை ஊக்குவிக்கலாம். ஆனால் அங்கே அந்த அளவுக்கு டூரிசம் ஃபோக்கஸ்டாக அங்கே வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்கிற மாதிரி தெரியல. நான் அடிக்கடி அங்கே போயிருக்கிறேன். அங்கே பார்க்கும்போது சாதாரணமாக எப்படி இருக்கோ அப்படி இருக்க ஒழிய ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காகவோ ஒரு சிறப்பு திட்டங்கள் அங்கே வந்து செயல்படுத்தப்பட்டதாக தெரியவில்லை. இது ரீசெண்டாக ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் வந்து மோடியும் சைனா பிரசிடென்ட் அவர் வந்து அங்கே மீட் பண்ணாங்க. அந்த சமயத்தில் ஒரு அப்லிஃப்ட் கொடுக்கறதுக்காக சில செயல்கள் செய்ய ஏற்படுத்தப்பட்டன. ஆனால் அதெல்லாம் அதோடு அந்த நிகழ்ச்சியோடு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழக டூரிசம் வந்து அந்த அளவுக்கு அதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணி அதை வந்து பண்ணியிருக்கலாம். அதை வந்து செய்யவில்லை என்பது வருத்தக்கூடிய வருத்தத்தக்க தரக்கூடிய ஒரு விஷயம். அதில் முக்கியமாக இப்போ நான் சொல்ல வந்தது வந்துன்னா, சென்னையிலேருந்து ஒரு ட்ரெயின் ஜ ஜேர்னி அங்கே வந்து ஒரு ஓஎம்ஆர் வழியாக சோழிங்கநல்லூர்லேருந்து கடலூர் வரைக்கும் ஈஸ்ட் கோஸ்ட் ஈஸ்ட் ஒட்டி ஒரு ரயில்வே பாதை அமைப்பதாக ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாலிருந்து அதை பற்றி பேச வருகிறது. ஆனால் அதுக்கான திட்டங்கள் அந்த அமௌண்ட் வெரி லெஸ் ஒதுக்கி இருந்தார்களோ, அதுக்கப்புறம் நிலம் எதுவோ என்ன பிரச்சனையாலோ அரசு சரியாக அதை கையாளவில்லை, அது அக்கறை செலுத்தவில்லை, ஏதோ ஒரு காரணம் அது வந்து did not take off. சோழிங்கநல்லூர்லேருந்து மகாபலிபுரம் போயிட்டு மகாபலிபுரத்துலேருந்து கல்பாக்கம், அப்புறம் புதுச்சேரி, பாண்டிச்சேரி, அப்படியே கடலூரில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இப்படி வந்துட்டான்னா இந்த ரூட்டில் வந்துட்டோம்னா ரொம்ப நான் அது வந்து தொழில் பேட்டைக்கும் வசதியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டூரிஸ்ட்டுக்கு பாண்டிச்சேரி அண்ட் மகாபலிபுரம் ஒரே ட்ரெயினில் கனெக்டிவிட்டி ரொம்ப ஒரு சிறப்பு தன்மையாக இருந்திருக்கும் அது வந்து ஒழுங்காக செய்திருந்தால். ஆனால் இப்பொழுது என்னன்னா அதை அப்படியே கிடப்பில் போட்டுட்டு இப்போ புதுசாக ஒரு ஒரு ஒன் இயர் பேக் அவங்க சொல்லியிருக்கிறது என்னன்னா, செங்கல்பட்டுலேருந்து மகாபலிபுரம் கனெக்ட் பண்ணுறோம். அதாவது சென்னையிலேருந்து மகாபலிபுரம் கனெக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து அது வந்து இப்போ அக்கறை காட்டவில்லை. செங்கல்பட்டிலிருந்து மகாபலிபுரம் கனெக்ட் செய்து அங்கேருந்து பாண்டிச்சேரி கடலூர் போ ஒரு ரயில் பாதை அமைப்பதாக ஒரு கருத்து நிலவுகிறது. அட்லீஸ்ட் அது வந்தாலாவது ஓரளவுக்கு கனெக்டிவிட்டி ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ், அதாவது இந்த பக்கம் அரக்கோணம் வழியாக அப்புறம் சவுத் சைட்லேருந்து வர்றவங்க இவங்கெல்லாம் வந்து டைரெக்டாக இங்கே வந்து சென்னையை தொடாமல் அங்கேருந்து அங்கே போகிறதும் ஒரு வழி அது வந்து வசதியாக இருக்கும், டைரெக்டாக அங்கே மகாபலிபுரம் அண்டு இப்போ பாண்டிச்சேரி போகிறதுக்கு. ஸோ இது வந்து இதுவாவது அட்லீஸ்ட் வந்து they should start. அதுக்கப்புறம் வந்து இந்த சோழிங்கநல்லூர்லேருந்து ஒரு இப்போ என்ன மெட்ரோ வந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும் மெட்ரோ வருது. அதுக்கப்புறம் அங்கேருந்து மகாபலிபுரத்துக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா பிற்காலத்தில் அது நல்லாக இருக்கும், நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், மகாபலிபுரம் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. இந்த எல்லா விதமான கனெக்டிவிட்டியும் அங்கே வந்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே முன்னாடி ஒரு தடவை சொல்லியிருந்தேன், நம்மளுடைய ஷிப்பிங் ஒரு சின்ன ஷட்டில் சர்வீஸ் மாதிரி சென்னையிலேருந்து மகாபலிபுரம் போர்ட் வரைக்கும் ஒரு டூரிஸ்ட் கப்பல் ஒன்று விட்டால் கூட weekly, at least week week days week days கிடையாது, வீக் எண்ட்ஸ் மட்டும் விட்டால் கூட போதும். நிறைய பேர் அந்த கடல் பயணம் ரசிப்பதற்காக மக்கள் வந்து ஒரு லக்ஸரி ஷிப்பு ஒரு டீ இது மாதிரி விட்டோம்னா டூரிஸ்டுக்கொசரம் சென்னையிலேருந்து மகாபலிபுரம் நிறைய பேர் வந்து அந்த ப்ரிஃபர் பண்ணி ஒரு வீக்கெண்டில் வந்து மகாபலிபுரம் ஒரு கடல் வழியாக மகாபலிபுரம் செல்வதற்கு அவங்களுக்கு வந்து அது விருப்பமாக இருக்கும். அதே போல் பக்கிங்ஹாம் கெனால் மரக்காணத்துல இருந்து அங்கே இது வரைக்கும் போகிறது, மரக்கா விஜயவாடாலேருந்து ம மரக்காணம் வரைக்கும் போகின்ற பக்கிங்ஹாம் கெனால் அது வந்து சென்னைக்கு அப்புறம் வந்து ஓரளவுக்கு அது வந்து முட்டுக்காடுல இருந்து ஓரளவுக்கு அந்த பக்கம் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் சரி பண்ணோம்னா அது வழியாகவும் வந்து ஒரு சின்ன ஸ்மால் போட் சர்வீசஸ் வந்து விட முடியும். முட்டுக்காடுலேருந்து மகாபலிபுரம் அப்படின்னு போட்டால் கூட பீப்புள் வந்து அதை கொஞ்சம் லைக் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட்டு என்ஜாய் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த ரெண்டோட சேர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரயில்வே திட்டமும் ஒழுங்காக வந்தால் மகாபலிபுரம் ஒரு அப்லிஃப்ட் வரும். And local Mahabalipuram also should be up update upgraded. நல்ல மரங்கள் எங்கே பார்த்தா அந்த வெயில் காலத்தில் அந்த மகாபலிபுரம் போகவே முடியாது. ஆனால் ஃபாரினர்ஸ் எப்படி வராங்கன்னு தெரியல, அந்த அளவுக்கு அந்த வெப்பமும் தான் அங்கே இருக்குது. அந்த ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி வச்ச மரத்தை தவிர்த்து அந்த மரங்கள் தான் இன்னும் இருக்குது வழி, அதுக்கப்புறம் எந்த புது மரங்களும் அங்கே வச்ச மாதிரி தெரியல. அது ஒரு ஃபுல்லாக ஒரு ஃபுல் ஃபிளெஜில் ஒரு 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 லட்சம் ஒரு லட்சம் மரங்கள் அந்த மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்கேலில் போகணும். ஒரு அடர் வனம் அந்த மாதிரி ஒரு அடர் வனம் வந்து மகாபலிபுரம் ஃபுல்லாக எக்ஸப்ட் அந்த மெயின் ராக் பாயிண்ட்ஸ் வந்து வைக்காம சுற்றி இருக்கிற புல்வெளிகள் எல்லாம் இருக்குது. அங்கே ஏதோ ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்குன்னா மரம் கூட வைக்கக்கூடாதுங்கிறது கிடையாது. இவங்க எந்த விதமான மரமும் கூட இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக மரம் கூட அங்கே எதுவும் உள்ள வச்ச மாதிரி தெரியல. இருக்கிற மரங்களும் அப்படியே பட்டு போன அப்புறம் வெயில் வந்த தாக்கம் அதிகமாக இருக்கிறது மகாபலிபுரத்தில். ஸோ அந்த இடத்த வந்து சுற்றி அந்த நினைவு சின்னங்கள், அதை சுற்றி மற்ற எல்லா ரோடு எல்லா இடத்துலையும் மரங்கள் வைக்க முடியும். நல்ல மரங்கள் வைத்து அதை வந்து நிழல் ஒரு சோலை மாதிரி ஆக்கி அது ஒரு அட்ராக்டிவ் டூரிஸ்ட் லொக்கேஷனாக கொண்டு வரணும். அதே மாதிரி அந்த பீச்சுக்கு போகிற அக்சஸ் ரோடு ரொம்ப ரொம்ப நெருக்கி அது ஒரு சின்ன கடைகளே அந்த அளவுக்கு பத்தடி கூட கிடையாது. அவ்வளோ பெரிய ஃபேமஸ் மகாபலிபுரம் கடற்கரை, அந்த காலத்து பல்லவர்களுடைய கடற்கரை துறைமுகமாக இருந்த அந்த மகாபலிபுரத்தோட பீச் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு அடி வழியாக தான் உள்ள அந்த பீச்சுக்கே போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல வழி வந்து அங்கே பண்ணி அந்த போகிற வழியும் அழகாக டெக்கரேட் பண்ணி அதை அழகாக கொண்டு அந்த பீச்சை வந்து சரி பண்ணால் ரொம்ப நன்றாக இருக்கும். ஸோ இது வந்து மகாபலிபுரத்தை பட்டு. அதுக்கடுத்து இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் சொன்னோம். முன்னாடி வந்து கோயம்பேட்டிலேருந்து எல்லா பஸ்ஸும் தென் மாநிலங்கள் வளர்ந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்த பஸ்ஸுகள். ஆனால் இப்போ வந்து நெரிசல் அதிகமாக இருக்குன்றதுனால கிளாம்பாக்கம் என்ற ஒரு இதில் க ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து ப்ரொப்போசல் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மெல்லமாக டிலே பண்ணி டிலே பண்ணி அப்படியே தள்ளிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த புதிய அரசு வந்தப்புறம் அதை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி ஒரு டூ இயர்ஸில் போன வருஷம் வந்து அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இத்தனை வருஷம் நின்று அது பண்ணுற ஒரு பண்ண ஒரு பேருந்து நிலையம் நல்ல சொபிஸ்டிகேட்டட் பேருந்து நிலையம் சிறப்பாக வந்திருக்கிறது. ஒரே சமயத்தில் முந்நூறு பஸ்கள் வந்து வெளியில் போயிட்டு உள்ளே வர முடியும். அதே போல் மூவாயிரம் பஸ்களுக்கு மேலே ஒரு நாளைக்கு இயக்கக்கூடிய அளவுக்கு அதோட கெப்பாசிட்டி எல்லாமே இருக்குது. ஆம்னி பஸ், இந்த பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லாமே அங்கே வந்து முக்கியமாக ஆம்னி பஸ் அங்கே மெயினாக ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து எல்லாமே சரின்னு வச்சுக்கலாம். அந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பஸ் ஸ்டாண்டிலேருந்து சென்னைக்கு வர வர கனெக்டிவிட்டி பஸ் முதல்ல கோயம்பேடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது முதல்ல பண்ணது கொத்தவால் சாவடி பாரிஸ் கார்னர்லேருந்து கோயம்பேடுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு திங் அப்போ கவர்மெண்ட் பண்ணது என்னன்னா எல்லா இடத்துல இருந்தும் கோயம்பேடுக்கு பஸ்ஸு வந்து ரன் பண்ணாங்க. கனெக்டிவிட்டி டவுன் பஸ் அதுதான் மெயின். அது கோயம்பேடுக்கு ஷிஃப்ட் பண்ணும்போது அப்பவும் அப்போ அப்போசிஷன் இருந்தது பாரிஸ்லேருந்து அங்கே ஷிஃப்ட் பண்ணும்போது. ஆனால் அந்த பஸ் கனெக்டிவிட்டி ப்ராப்பராக எஸ்டாப்ளிஷ் பண்ணனால அது கொஞ்சம் பழகி போச்சு. இன்னைக்கு வந்து கேளம்பாக்கத்துக்கு கிளாம்பாக்கத்துக்கு சென்னையிலேருந்து கனெக்டிவிட்டிங்கிறது வெரி வெரி புவர் கனெக்டிவிட்டி. அது எல்லாரும் வந்து மக்கள் வந்து ஆட்டோலேயோ கார்லேயோ போட கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறாங்க இங்கேருந்து போகிறதுக்கு. அது ஒரு லேட் நைட் அங்கேருந்து வெளியூர்லேருந்து இறங்கிய மக்கள் வந்து திரும்பி சென்னை உள்ள வர்றதுக்கு அந்த கஷ்டத்துக்கு சிரமப்படுகிறார்கள். ஒரு வருஷமாக மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. இந்த அரசு அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அது வந்து அது எப்படி அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. எந்த காரணத்துக்காக இவ்வளவு எதுக்காக ஷிஃப்ட் பண்ணணுன்றது புரியல எனக்கு. ஒரு முக்கியமா வந்து பஸ் கனெக்டிவிட்டின்றது ஒரு ஒன் தேர்டு தான். முக்கியமா வேண்டியது ட்ரெயின் கனெக்டிவிட்டி. அங்கேருந்து மக்கள் வந்து போகணும்னா ட்ரெயின் கனெக்டிவிட்டி வேணும். ட்ரெயின் கனெக்டிவிட்டி அது வந்து ஏற்கனவே வண்டலூர் ரூட்ல இருக்கிற ஒரு இதுதான். ட்ரெயின் ட்ராக் இருக்குது, எல்லாமே இருக்குது அந்த பக்கம். என்ன ஒரு ஸ்டேஷன் ஒன்று அமைச்சிருக்கணும். ஒரு ஒரு வருஷம் அதுக்காக ஒரு வருஷம் முன்னாடியே திட்டமிட்டிருந்தால் இந்த இது திறக்கும் போதே அது தயார் பண்ணிட்டு அதை திறந்திருந்தால் ஓரளவுக்கு மக்களுடைய சிரமம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா அங்கேருந்து ஜஸ்ட் ஆப்போசிட்ல வந்து ட்ரெயின்ல வந்து இந்த பக்கம் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கலாம் சபர்பன் ட்ரெயின் வழியா. ஆனால் இந்த அவசர அவசரமா இந்த வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல திறந்து விட்டுட்டு மக்கள் அவதிப்படுகிறார்கள் சொல்லி அதுக்கப்புறம் ரயில்வேஸ் கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி அங்க ஸ்டேஷன் அமைக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரொபோசல் இப்போதான் கொடுத்தாங்க. அது பண்றதுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷமா போயிட்டு இருக்கு, இன்னும் வந்து முடிஞ்ச பாடு இல்லை. இது வந்து இப்படி ஒரு திட்டமிடாத ஒரு அரசு வந்து நம்ம என்ன சொல்றதுன்றது தெரியல. மக்கள் யார்கிட்ட போய் இதெல்லாம் பேசுவாங்கன்றதும் மக்களுடைய ஆதங்கத்தை எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க மக்கள். அதுவும் முக்கிய முக்கியமா இன்னொன்னு என்னன்னா, லேட்டஸ்டா ஒரு ஆர்டர் வந்து இந்த வாரம் கொடுத்துருக்காங்க. அதாவது இப்ப இந்த மக்களோட இதை குறைக்கிறதுக்காக ஓரளவுக்கு வந்து அங்க திரும்பி வர பஸ்ஸு, வெளியூர்ல இருந்து வர பஸ்ஸுங்க அட்லீஸ்ட் தாம்பரம் வரைக்கும் வந்து டிராப் பண்ணிட்டு போற ஒரு ஃபெசிலிட்டியாவது இருந்தது. கிளாம்பாக்கத்துல இறங்க வேண்டியவங்க தாம்பரத்துல வந்து இறங்குற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி. அதுவும் இப்போ போன வாரம் வந்து அரசு வந்து அது வாபஸ் வாங்கி இருக்குது. ஏன்னா அது வந்து அந்த பஸ்கள் இங்க வர்றதுனால இங்க கூட்ட நெரிசல் வருது அப்படின்னு சொல்லிட்டு டிராப்பிங் அப் டு தாம்பரம் அந்த ஃபெசிலிட்டியும் வித்ரா பண்ணதா ஒரு உத்தரவு வந்திருக்குது. இப்போ இதெல்லாம் மக்களை வந்து இப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து கஷ்டப்படுவாங்கன்றது கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு செயல் வந்து அரசு செய்யுதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்கு இருக்குது. அதுவும் அங்கேருந்து பார்த்தோன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அந்த இதை மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரோடை கிராஸ் பண்றதுக்காக ஒரு எலிவேட்டர், அந்த மேம்பாலம், நட நடைபாதை, இது எல்லாம் இன்னும் ஒரு வருஷமா போயிட்டு இருக்கு. இதுவும் அது முடிஞ்ச பாடு இல்லை. ஸோ மூன்று விஷயங்கள் வந்து இதுல வந்து நிற்கிது. ஒன்று வந்து connectivity from Chennai, all bus stations, all location from சென்னையிலேருந்து கிளம்பாக்கத்துக்கு கொடுக்க வேண்டிய அந்த பஸ் கனெக்டிவிட்டி. ரெண்டாவது railway station, proper railway station அங்கேயே எதிர்க்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு மக்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு நடைபாதை, அது இதுவும் எல்லாமும் நடக்கல. அது தவிர்த்து நம்ம மெட்ரோ இப்போ ஏர்போர்ட் வரையும் இருக்கிற மெட்ரோ வந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கலாம். அந்த ப்ரொப்போசல் கூட இது வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல.
ஸோ அதை பற்றிலாம் கேர் பண்ணாமல் அவ்வளோ அவசரமாக அங்கே வந்து திறக்க வேண்டிய என்ன அவசரங்கிறது எனக்கு புரியல. அது இது எந்த விதத்தில் இது பொலிட்டிக்கல் ரீசனாக எது ஒன்று செஞ்சோன்னு காட்டுறதுக்காக அதை திறந்தாங்களா? அப்படி வந்து அந்த அளவுக்கு பெரிய எலெக்ஷனோ எதுவும் கிடையாது. அது எல்லாரும் வந்து மக்கள் வந்து ஆதரவு திமுகவுக்கு ஆதரவு போட்டு தான் வந்திருக்கிறாங்க. இந்த சமயத்தில் தேவையில்லாமல் இதை வந்து ஷிஃப்ட் பண்ணி யாரோட கம்பல்ஷனும் எதற்காக பண்ணாங்களோ தெரியல. ஒவ்வொரு தடவையும் மக்கள் வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் ஷிஃப்டிங்க்கு அப்புறம். இதில் முக்கியமாக என்ன, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான், அதாவது இந்த இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிற வரைக்கும் கிளாம்பாக்கத்துல இருந்து அட்லீஸ்ட் கத்திப்பாரா வரைக்கும் அது ஒரு ஷட்டில் சர்வீசஸ் இவங்க ரன் பண்ணலாம். அட்லீஸ்ட் சென்னை உள்ள கொண்டு வந்து கத்திப்பாரா வரைக்கும், கிளாம்பாக்கம் டு கத்திப்பாரா ஒரு ஷட்டில் சர்வீசஸ், நிறைய பஸ்ஸஸ், ஒரு பத்து இருபது பஸ்ஸஸ் கண்டினியூஸாக அங்கேருந்து இங்கே வந்துட்டு பத்து பஸ் அங்கேருந்து வரணும், பத்து பஸ் இங்கேருந்து அங்கே போகணும். அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருந்தாலே அட்லீஸ்ட் மக்கள் அங்கிருந்து இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து அவங்களுக்கு தகுந்தபடி வேற பஸ்லேயோ இல்லாட்டி ஆட்டோலையோ இல்லை மெட்ரோலையோ இல்லை சபர்பன் ட்ரெயின்லையோ எங்கேயா போக முடியும் கத்திப்பாரா வந்துட்டாங்க. ஸோ அந்த அந்த இதையாவது முதல்ல இம்ப்ளிமெண்ட் இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இது ஓரளவுக்கு உங்களுடைய மக்களுடைய ப்ராப்ளம் மிட்டிகேட் ஆகுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அரசு இதை செய்யுமா என்றது பார்ப்போம். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.